வணக்கம் கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தில் ஆறாம் இடத்திலிருந்து சந்திர பகவான் செல்கிறார். கன்னிராசிக்குள்ளே வரும்போது அஷ்டமம் அப்படின்னு வந்துடும். உத்தரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி இந்த குள்ளர ஹஸ்தம் சித்திரை வரும்போது உங்களுக்கு அந்த அஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், சுகம் இது எல்லாமே கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. நீங்கள் என்ன காரியம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுடைய திறமையை கொண்டு நீங்கள் செய்ய முடியும். வரவுடன் கூடிய செலவும் உண்டாகக்கூடிய இந்த வாரத்திலே துணி வியாபாரம்லாம் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். தூரதேச பயணங்கள் எல்லாம் சென்று அங்கே போய் வாங்கிட்டு வந்து இங்கே பொருளை விற்கிறீங்கன்னா அதெல்லாம் லாபத்தை கொடுக்கும். கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, கம்ப்யூட்டர் ஸ்டேஷ்னரிஸ்லாம் பார்க்குறீங்கன்னா அதிலெல்லாம் லாபம் கிடைக்கும். இதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு லாபத்தை குறிக்கக்கூடிய வாரமாக அமைகிறதுனால இதெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய வாரம் வெற்றி வாரம்.